ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு காலர் நெக்கு சுடிதார் வந்து நம்ம வந்து கட்டிங் பண்ண போகிறோம். ஃபிட்டாகவும் கரெக்டாகவும் இருக்குது வந்து இருக்குதுன்னு சொல்லிடுறாங்க. இதே அளவு தான் நம்ம வந்து கட்டிங் பண்ண போகிறோம். பாருங்கள், அவங்க வந்து இந்த நெக்கு தான் கேட்டிருக்கிறாங்க. இதுதான் நம்ம ஆல்ரெடி நம்ம தைச்சது தான். அவங்க வந்து இந்த மாதிரி தான் போடுவாங்க. அதனால் வந்து இதே மாதிரி தான் அவங்க கேட்டிருக்கிறாங்க. நம்ம இதே மாதிரி தான் தைக்க போகிறோம். பாருங்கள், ஃபேண்ட் துணி தான் நெக்குக்கும் கைக்கு பாருங்கள் கீழே வச்சுருக்கிறோம். இதே மாதிரி தான் அவங்க வந்து கேட்டுருக்குறாங்க. ஒரு சிலர் இங்கே ஃப்ரண்டில் வந்து பார்டர் மாதிரி மாடல்லாம் கொடுக்கலாம். இவங்க எதுவும் வேணாம்னு சொல்லிக்கிறாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இதே மாதிரி தான் நம்ம வந்து கட்டிங் பண்ண போகிறோம். இதை வந்து பார்த்திங்கன்னா எப்படி கட்டிங் பண்ணுறது, ப்ராப்பராக எப்படி கட்டிங் பண்ணுறதுங்கிறது நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இங்கே பாருங்கள், ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா இந்த சேம் அளவு தான். இது வந்து எப்படி பண்ணுறது அப்படிங்கிறது நம்ம ஒன்றா பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா 3 சுடிதார் கொடுத்துருக்காங்க. நம்மகிட்ட வந்து பார்த்திங்கன்னா கொடுக்குறவங்க எல்லாமே 3, 4, 5 இப்படி தான் கொடுப்பாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்களுக்கு எல்லாமே செட் ஆகிடுச்சு. ஆனால் நீங்களும் வந்து பார்த்திங்கன்னா பர்ஃபெக்டாக கரெக்டாக வந்து கட்டிங் பண்ணுறது எப்படிங்கிறது பார்த்துங்க. அதேமாதிரி ஸ்டிச்சிங் பண்ணுறதும் அதே மாதிரி தான். எந்த விதமான மிஸ்டேக்கும் இல்லாமல் எப்படி பண்ணுறதுங்கிறது அதையும் நீங்கள் வந்து நம்ம சேனலில் வந்து தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. நிறைய விஷயங்கள் வந்து நீங்கள் ஈஸியாக கற்றுக்கலாம். இங்கே பாருங்கள், ஆல்ரெடி வந்து டாப் நான் எடுத்துட்டேன். இது வந்து நார்மல் தான், அதாவது லைனிங் கிடையாது. வேறு 3 எடுத்துருக்கிறேன். 3 ஃபேண்ட்டும் தனியாக இருக்குது. இது பாருங்கள், 3 ஃபேண்ட்டு இருக்குது. இது ஃபேண்ட் அப்புறமா கட்டிங் பண்ணிக்கலாம். இது பாருங்கள், 3 எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ப்ராப்பராக எப்படி கட் பண்ணுறவங்க பார்த்தீங்கன்னா ஈஸியாக கட் பண்ணிடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நான் சொல்கிற மெத்தடில் ஒரே ஆள் 3 சுடிதார், 4 சுடிதார், 5 சுடிதார் கொடுக்குறாங்க அப்படின்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக வந்து கட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு என்ன பண்ணுங்கள், இங்கே பாருங்கள், இதோட இங்கே பாருங்கள் சுடிதாரோட இந்த பிரெத்து, அதாவது அகலம் இருக்குது பார்த்தீங்களா, கீழே வந்து பாருங்கள் 21 வருது. சரிங்களா? இந்த சீட்டுக்கிட்டையும் பார்த்துங்க. ஒரு சிலர் கீழே அம்பர்லா மாதிரி கேட்பாங்க, அதுக்காக நான் சொல்கிறேன். இங்கே பாருங்கள், 20 இருக்குது, கீழே 21 வரும். சரிங்களா? இந்த 21 அளவுக்கு நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கள், ஞாபகம் வச்சுங்க 21. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 21 + 3, அதாவது 24, 25 இன்ச்சு வச்சுங்க. சரிங்களா? 25 வந்து வச்சுங்க. இது பாருங்கள், இந்த பூ வந்து ஒரே மாதிரி பார்த்துங்க. ஒரு சிலர் மாற்றி வெட்டிடுவாங்க, தெரியுதுங்களா? இது வந்து மாறி தான் வரும். நம்ம வந்து கட்டிங் வந்து கரெக்டாக வந்து வெட்டிக்கணும். இப்படி பாருங்கள், இதை வந்து இப்படி வந்து ரெண்டாக போட்டுக்குங்க. இப்படி வந்து கரெக்டாக வந்து இதெல்லாம் எடுத்து விட்டு இப்படி போட்டுங்க. இந்த ஓப்பன் பக்கம் வந்து நீங்கள் இப்படி வச்சுங்க. சரிங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து துணி வந்து ஆல்ரெடி பெருசாக இருக்குது, சைஸ் வந்து சின்ன சைஸ் தான். அதனால் ஒன்றும் தாராளமாக துணி இருக்குது. அதனால் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், 26 இன்ச்சு வச்சு வெட்டிக்கலாம். 26 இன்ச்சு வச்சு இப்படியே கோடு போட்டுங்க. வந்து இது ஈஸியாக இருக்கும். நீங்கள் வந்து எல்லாத்தையும் மொத்தமாக வச்சு நீங்கள் கட்டிங் பண்ணிடலாம். இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள். அதாவது சைஸ் வந்து பார்த்திங்கன்னா பெருசாக இருந்தால் அதுக்கு தகுந்த மாதிரி வெட்டணும். இது வந்து நார்மல் சைஸ் தான். அது வந்து பார்த்திங்கன்னா 26 வச்சு இங்கே பாருங்கள், ஆல்ரெடி இது கட் பண்ணிவிட்டு இதை வந்து எடுத்து வச்சுங்க ஸ்லீவ்ஸ்க்காக. முடிஞ்சுங்களா? இப்போ இதை வந்து எடுத்து தனியாக வைங்க. அதே மாதிரி எல்லாமே மூணுமே வந்து நீங்கள் அதே மெத்தடில் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்க. இங்கே பாருங்கள், நான் எப்படி பண்ணுறேனோ அதே மாதிரி பார்த்துங்க. அதில் வந்து பூ இருந்ததுங்களா, இதில் வந்து பாருங்கள் பார்டர் மட்டும்தான் இருக்குது. அதனால் இதையும் வந்து பார்த்திங்கன்னா இப்படி போட்டுங்க. போட்டுட்டு பாருங்கள், செக் பண்ணிங்க.
இது வந்து மூணையும் வந்து ஒன்றா வச்சு நம்ம வந்து ஈஸியாக கட் பண்ணிடலாம். 26 வச்சு இப்போ கோடு போட்டுங்க. போட்டு நீங்கள் மார்க்கில் பண்ண தேவையில்ல, மொத்த மதிப்பாக உங்களுக்கு பார்த்தாவே தெரிஞ்சிடும். ஸ்ட்ரைட்டாக கட் பண்ணிடுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதையும் வந்து இங்கே பாருங்கள், இது ஒரு பார்டர் ஆகுது, போட்டுங்க. போட்டுட்டு இங்கே பாருங்கள், 26 கோடு போட்டுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஸ்ட்ரைட்டாக இதுவும் அதே மாதிரி வெட்டிக்கங்க. வெட்டிட்டீங்களா? இப்போ வந்து என்ன பண்ணுங்க, இது எல்லாமே வந்து அதாவது மூணையுமே என்ன பண்ணுறீங்க, இங்கே பாருங்கள், இப்படி எடுத்து வச்சுங்க. வச்சுட்டு இது வந்து ரெண்டாக மடிச்சுங்க. அப்படி இது வந்து காட்டன்னால ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மலாக தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இல்லை ஒரு சிலர் வந்து அயன் பண்ணிட்டு வந்தால் நீங்கள் அயன் பண்ணிக்கலாம். இது பாருங்கள், தெளிவாக நல்லா தான் இருக்குது. அப்படியே நேராக மடிச்சுங்க. இதே மாதிரி மடித்து இங்கே பாருங்கள், இப்படி எடுத்து வச்சுருங்க. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், நிறைய விஷயங்கள் வந்து நான் உங்களுக்கு வந்து ஈஸியாக சொல்லித்தரேன். ஏன்னு கேட்டிங்கன்னா ஸ்கிப் பண்ணிங்கன்னா ஒரு சில டெக்னிக்கெல்லாம் இருக்குது, அதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து தெரிஞ்சிக்காமல் போயிடுவீங்க. அதுக்காக தான் சொல்ல வரேன். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஐடியாக்கள் வந்து வரும். இது வந்து நீங்கள் அயன் பண்ணுறதுனாலும் பண்ணிங்க, இல்லை நார்மலாக இருக்குதுன்னா ஓகே தான். இங்கே பாருங்கள், இதே மாதிரி மடித்து வச்சுக்கோங்க. சின்ன சின்ன விஷயங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா பெரிய வேலையெல்லாம் வந்து மிச்சப்படுத்தும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த சின்ன வேலைகள் வந்து ஒரு சில இதில் வந்து வேலை இழுத்துரும். அதனால் வந்து நீங்கள் வந்து நிறையா விஷயங்கள் வந்து சின்ன வேலையினால தான் கெட்டு போகும். அதனால் வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா அந்த சின்ன சின்ன நுணுக்கங்கள் எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதுக்காக தான் உங்களுக்கு சொல்ல வரேன். இங்கே பாருங்கள், டக்கு டக்குன்னு மடிச்சுக்கிறேன். இங்கே பாருங்கள், எல்லாமே ஒரே மாதிரி பார்த்துக்குங்க. ஏன்னா ஆல்ரெடி இது வந்து பார்டர் வந்து பார்த்திங்கன்னா கீழே இருக்குது, அது கீழே கொடுத்துருக்காங்க. இது ஒரே மாதிரி வந்துருச்சு. அதனால் நீங்கள் ஒரே மாதிரி இப்படி போட்டுக்குங்க. புரிஞ்சுங்களா? இது பாருங்கள், இது வந்து இந்த பூ இருக்குது. இந்த பூ வந்து மெயினாக பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கிற மாதிரி நீங்கள் பார்த்துக்கணும். மெயினாக தான். இது பாருங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்துங்க. மேல் பக்கமாக பார்த்து நீங்கள் வந்து இப்படி போட்டுங்க. போட்டு இது கரெக்டாக வச்சுங்க. இங்கே பாருங்கள், அவ்வளோதான். இப்போ வந்து இதை வந்து இப்படி மடித்து வச்சுருங்க. அதையுமே இதே அது மாதிரி பார்த்தீங்களா, அந்த பூ வந்து மெயினாக பார்த்துங்க, கரெக்டாக மடிச்சுங்க. 3 சுடிதார் 10 சுடிதார் எவ்வளோ வேணால் வெட்டலாம், உங்களால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ வெட்டலாம். பாருங்கள், அவ்வளோதான். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒவ்வொன்றா அடிக்கலாம். இங்கே பாருங்கள், இப்படி வந்து போட்டுங்க.
கரெக்டாக இங்கே வச்சுங்க. மேலே மேலே வச்சு அடுக்கிறது தான் இருக்குது. நீங்கள் ஒரே மாதிரி அடிக்குங்க. கரெக்டாக அந்த இடம் கீழே பார்த்து பாருங்க, அழகாக பண்ணலாம் எல்லாமே. உங்களுக்கு வந்து எந்த விதமான மிஸ்டேக்கும் வரவே வராது. இது பாருங்க, ஒரு இது அடிக்கிட்டிங்களா, ரெண்டாவது இது அடிக்கும்போது பாருங்கள் கீழே வந்து பார்டர் பார்த்துங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு சில ஹைட்டு வந்து கொஞ்சம் முன்ன பின்ன வந்துடும். அதனால் உங்களுக்கு சொல்ல வர வேறு ஒன்றும் இல்லை. இது பார்த்துங்க, அவ்வளோதான். இதே மாதிரி அடிக்குங்க. இது பாருங்க, இதையும் வந்து கரெக்டாக எக்ஸாக்டாக போட்டுங்க. ஒரே மாதிரி மெயினாக அடிக்குங்க. கரெக்டாக ஒரு அப்படியே கேக்கு மாதிரி அடிக்குங்க, கொஞ்சம் கூட வித்தியாசம் வராமல். இது நீங்கள் அயன் பண்ணுறதாலும் அயன் பண்ணிக்கலாம். புரிஞ்சுங்களா? அடுத்து பாருங்கள், இதை எடுத்துக்கங்க. இதையும் வந்து பார்த்திங்கன்னா கீழே வந்து ஒரே லெவலாக அடிக்குங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பாருங்கள், இதையும் அடிக்குங்க. முடிஞ்சுது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ப்ராப்பராக எப்படி வந்து நம்ம மார்க் பண்ண போகிறோம் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கலாம். புரிஞ்சுங்களா? இங்கே பாருங்கள், அழகாக வந்துருச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து மெஷர்மெண்ட் வந்து இங்கே பாருங்கள், இது வந்து ஹைட் எவ்வளோ இருக்குங்கிறது பார்த்துக்குங்க. இப்போ வந்து ஒரு சிலர் வந்து ஹைட் வந்து அதிகமாக கேட்பாங்க, கம்மியாக கேட்பாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஹைட் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துங்க. ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா இந்த சுடிதாரோட ஹைட்டு வந்து பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், ஒரு காட்டிடுறேன், 41 வருது. அவங்க லென்த் எவ்வளோ இருந்தாலும் வைக்க சொல்லிக்கிறாங்க. அதனால் வந்து இந்த 40 இன்ச்சு 41 இன்ச்சுங்கிற மாதிரி தான் வரும். அதனால் லென்த்து வந்து பிரச்சனை கிடையாது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது பாருங்க, உங்களுக்கு வந்து ப்ராப்பராக எல்லாமே சொல்லித்தரேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது காலர் இல்லை, நான் காலர் இல்லாமல் வந்து நான் வந்து தைக்க போகிறேன், பேக் நெக்கெலாம் இறக்க போகிறேன், இல்லை நான் க்ளோஸ் நெக் வைக்கிறேன் போகிறேன், இது வரைக்கும் தான் நெக் வைக்க போகிறேன்னா உங்களுக்கு இந்த ஷோல்டர் வந்து கரெக்டாக இருக்கும். இது பாருங்கள், கரெக்டாக வந்து இது 13 வரும். இப்போ காட்டுறேன், ஏன்னா இது வந்து உள்ளே இழுத்துட்டு இருக்கனால அவ்வளோதான் வரும், 13 இன்ச்சு வரும். சரிங்களா? இப்போ வந்து இதே 13 இன்ச்சு தான் வச்சு நம்ம வந்து ஷோல்டர் வந்து மார்க் பண்ண போகிறோம். நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு பார்த்தா புரிஞ்சிடும். இது பாருங்கள், கரெக்டாக வந்து இந்த இடத்துல வச்சுங்க. 13 இன்ச்சு இதில் இருக்குது. நம்ம வந்து என்ன பண்ணணும், இங்கே 14 இன்ச்சு வைக்கணும். சரிங்களா? அப்போ வந்து 7 இன்ச்சு வச்சு இது மார்க் பண்ணிங்க. இப்போ வந்து இது வந்து பார்த்திங்கன்னா இந்த சைஸில் வந்து பேக் நெக்லாம் நல்லா இறக்க போகிறீங்க அப்படின்னா இதுக்கு வந்து ஷோல்டர் வந்து 11 இன்ச்சு தான் வைக்கணும். காலர்னால அதிகமாக வைக்கணும். இது காலர் இல்லாமல் இருந்ததுன்னா இந்த சைஸ்க்கு நான் சொல்ல வரேன். காலர் இவங்க இல்லை வேண்டாம் அப்படின்னு சொன்னாங்க, கீழே நெக்கெல்லாம் இறக்கி வேணும்னு சொன்னாங்கன்னா இவங்களுக்கு வந்து 11 இன்ச்சு தான் ஷோல்டரை வைக்கணும். அப்போ தான் வந்து ஷோல்டர் வலியாது, இந்த இடம் துணி லூஸ் வராது, ஃபிட்டிங் கரெக்டாக வரும். அதனால் உங்களுக்கு சொல்கிறேன். இது ஆல்ரெடி ஃபிட்டிங் உங்களுக்கு கரெக்டாக இருக்குது, அதனால் உங்களுக்கு சொல்ல வரேன். இப்போ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஷோல்டர் வந்து போட்டாச்சு. நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஆம்கோல் வந்து பாருங்கள், இந்த ஷோல்டர் வந்து இங்கே வைங்க, கரெக்டாக 6.5 இன்ச்சு வருது. இங்கே பாருங்கள், நீங்களும் வந்து இதை வந்து இப்படி கரெக்டாக இப்படி வச்சுங்க. 6 இன்ச்சில் இப்படி கோடு போட்டுங்க. இங்கே பாருங்கள், ஸ்கேலை வச்சு ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போட்டுங்க. இப்படி போட்டுங்க. இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஸ்கேலை வச்சு இங்கே பாருங்க, கரெக்டாக அப்படி வளைச்சிங்க. சரிங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டு வந்து எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். இது எவ்வளோ இருக்கோ அவ்வளோதான் வைக்க போகிறோம். இது கரெக்டாக இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. அதாவது அவங்களுக்கு வந்து ரொம்ப ஃபிட்டாகவும் இருக்காது, ரொம்ப லூஸாகவும் இருக்காது, கொஞ்சம் நார்மலாக இருக்கும். இங்கே பாருங்கள், 18 இன்ச்சு வருது. சரிங்களா? 18னா பாதியாக போட்டோம்னா 9 இன்ச்சு வரும். சரிங்களா? 9 1.5 இன்ச்சு நம்ம விடுவோம். அதனால் 10.5 இன்ச்சு வச்சு கரெக்டாக இங்கே வந்து மார்க் பண்ணிங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், இப்படி உங்களுக்கு எல்லாமே போட்டு காட்டிடுறேன் பாருங்கள். இப்படி வந்து எடுத்துங்க. இங்கே பாருங்கள், இந்த ஸ்லீட் ஓப்பன் எங்கே வருதுன்னு பாருங்கள். ஷோல்டர்லேருந்து பார்த்தீங்கன்னா 21 இன்ச்சு வருது. 21 இன்ச்சுங்கிறது இங்கே பாருங்கள், கரெக்டாக அப்படி வச்சுங்க. இப்படி மார்க் பண்ணிங்க. இப்போ வந்து அந்த ஸ்லீட் ஓப்பன் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து எவ்வளோ இருக்குங்கிறது பார்த்துக்குங்க. இது வந்து எந்த விதமான மிஸ்டேக்கும் வராது, பர்ஃபெக்டாக வரும். இப்படி பாருங்கள், கரெக்டாக 20 இன்ச்சு வருது. 20னா 11.5 வைக்கணும் நீங்கள். பாதி 10 வரும். அதில் 1.5 இன்ச்சு நான் பெருசு வச்சுருந்துருப்பீங்களா, அதாவது அது 1.5 இன்ச்சு நம்ம அதிகம் வைப்போம் தெரியுங்களா, அது வந்து பார்த்திங்கன்னா 11.5 இன்ச்சு வச்சு இங்கே இப்படி மார்க் பண்ணிங்க. இப்போ வந்து ஹிப்பு கிட்டே வந்து பார்த்திங்கன்னா ஷேப்க்காக என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இங்கே பாருங்கள், இந்த இடத்துல ஷேப் கொடுத்துருக்கோம் தெரியுங்களா. இங்கே வந்து எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள், 16 இன்ச்சு இருக்குது. சரிங்களா? நீங்கள் என்ன பண்ணுங்கள், 17 கணக்கு பண்ணிங்க. 17 + 3 அப்போ வந்து பார்த்தீங்கன்னா 20 வந்துருச்சு. இங்கே வந்து 10 இன்ச்சு வச்சுங்க. புரியும் நினைக்கிறேன் உங்களுக்கு. பாருங்கள், இங்கே வந்து 10 இன்ச்சு வச்சு இப்படி மார்க் பண்ணிங்க. புரிஞ்சுங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது ஆல்ரெடி நம்ம வந்து மார்க் பண்ணிட்டோம். இது வந்து ஸ்ட்ரைட் கட்டிங் மாதிரி தான் இருக்கும். இது பாருங்கள், 21 இன்ச்சு இருந்தது தெரியுங்களா. இதை ஸ்ட்ரைட் கட் வேணும் அப்படின்னா நீங்கள் இந்த 11 அங்கே 11 வச்சுக்கலாம். கொஞ்சம் லைட்டாக வந்து அதிகமாக கீழே வரும். அதனால் வந்து கீழே வந்து 12 இன்ச்சு வச்சுங்க. 12 வச்சு இப்படி மார்க் பண்ணிங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இப்படி வந்து மார்க் பண்ணிங்க. ஸ்கேல் பெரிய ஸ்கேல் இருந்ததுன்னா பெரிய ஸ்கேல் வச்சுங்க, இல்லை சின்ன ஸ்கேல் இருந்தாலும் நீங்கள் இதே மாதிரி மார்க் பண்ணிங்க. இப்போ இந்த இடத்துல வந்து பாருங்கள், ஸ்கேல் இருந்ததுன்னா ஓகே, இல்லைன்னா நீங்கள் வந்து இப்படியே விட நீங்கள் வந்து கொண்டு போயிடலாம். அவ்வளோதான். இதுதான் நம்ம வந்து கட்டிங் பண்ண போகிறோம். ஃபினிஷிங் பார்த்திங்கன்னா இங்கே வரும். அதாவது 1.5 இன்ச்சு வந்து இங்கே தான் நம்ம தைக்க போகிறோம். அப்போ வந்து அந்த மெஷர்மெண்ட் வந்து கரெக்டாக வந்துடும். புரிஞ்சுங்களா? அவ்வளோதான். இப்போ வந்து நெக்கு வந்து பார்த்திங்கன்னா இது வந்து காலர்னால என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், இப்படி போட்டுக்குங்க. இப்படி போட்டுட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், கரெக்டாக பாருங்கள், இந்த கார்னரு, அதாவது இந்த இடம் உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்கள், கரெக்டாக 5 வருது. 5 இன்ச்சுனா நீங்கள் என்ன பண்ணணும், இங்கே 2.5 இன்ச்சு வச்சுங்க. 2.5 இன்ச்சு வச்சு இப்படி மார்க் பண்ணிங்க. மார்க் பண்ணிவிட்டு என்ன பண்ணுங்கள், நீங்கள் பார்த்துட்டே இருங்க, அப்போ உங்களுக்கு புரியும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி நம்ம மார்க் பண்ணிட்டோம். அப்படியே வெட்டிடலாம்.
கரெக்டாக அந்த கோட்டுலேயே கோட்டுக்கு வெளியில் அப்படியே வெட்டிகிட்டே வாங்க, கரெக்டாக வந்துடும். புரிஞ்சுங்களா? இங்கே பாருங்கள், கரெக்டாக அப்படியே அழகாக வெட்டுங்க. ஷேப் அழகாக வந்துருக்கும் பாருங்கள். பார்த்தீங்களா? ஷேப் வந்து வந்துடும். ஃபிட்டிங் வந்து செம்மையாக இருக்கும். இது வந்து சீக்கிரமாக வெட்டிடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக வந்து வேலை இருக்குது, நம்ம எப்படிடா கட் பண்ணுறது அப்படிங்கிறது ஒன்றை வெட்டிட்டு ஒன்று மேலே ஒன்று போட்டு போட்டு வெட்டுவாங்க. அது வந்து டைம் தான் வேஸ்ட் ஆகிட்டு இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரே மாதிரி ஒன்று போட்டு நம்ம வந்து கட் பண்ணிடலாம் ஈஸியாக. இங்கே பாருங்கள், அவ்வளோதான். புரிஞ்சுங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம இதை வந்து கட் பண்ணிட்டோம். இப்போ இந்த இடத்துல நம்ம போட்டிருக்கோம் தெரியுங்களா? இது வந்து என்ன பண்ணுங்க, மார்க் பண்ணி தெரியுங்களா? இது வந்து எல்லா துணியும் வந்து இப்படி பிடிச்சிங்க, ஒரே மாதிரி பிடிச்சி இது பாருங்க, கரெக்டாக ஒரு ஹாஃப் இன்ச்சு அப்படியே வந்து அப்படி வெட்டிடுங்க, அவ்வளோதான். இது வந்து பேக்கு ஃப்ரண்ட்டுக்கு எல்லாமே நம்ம அதுதான் கணக்கு. இப்போ வந்து நம்ம வந்து அர்க்காத் போட்டுடலாம். போட்டாங்களா? அவ்வளோதான். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா இப்போ மேலே வந்து ஒன்று மார்க் பண்ணிட்டோம். இப்போ வந்து உங்களுக்கு வந்து ஒன்றே ஒன்று வந்து உங்களுக்கு நான் வந்து கழுத்தெல்லாம் எப்படி வெட்டுறதுங்கிறது காட்டிடுறேன். நீங்கள் வேறு வேறு நெக்கு கேட்டாங்கன்னா நீங்கள் வந்து அதை ஃபாலோ பண்ணி நீங்கள் வெட்டிக்கலாம். சரிங்களா? இப்போ வந்து இது வந்து நம்ம வந்து ஃபினிஷிங் இதுதான். இதையும் நான் வந்து எடுத்து வச்சிடுறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதுவும் அதே மாதிரி தான். இப்போ நீங்கள் இந்த மாதிரி மார்க் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு சௌகரியமாக இருக்கும். இல்லை நான் 1.5 இன்ச்சு வச்சு தச்சு பழகிட்டேன் அப்படின்னா நான் மார்க்கே தேவையில்லை. ஆல்ரெடி நான் மார்க் பண்ண மாட்டேன், மார்க் பண்ணாமல் தைப்பேன். உங்களுக்கு வந்து தெரியணுங்கிறதுக்காக இந்த மாதிரி பண்ணிக்கிங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். எக்ஸ்பீரியன்ஸ் ஆக உங்களுக்கு வந்து எல்லாமே ஈஸியாக வந்துடும். இப்போ ஆல்ரெடி முடிஞ்சதுங்களா? இப்போ வந்து நெக்கு வந்து ஃப்ரண்டில் வந்து நம்ம எப்படி எடுக்க போகிறோம்னு கேட்டிங்கன்னா இங்கே பாருங்கள், இதுதான் ஃப்ரண்ட் நம்ம மார்க் பண்ணிக்கிற கணக்கு வச்சுருக்கிறோம். இப்போ வந்து ஃப்ரண்ட் வந்து பார்த்திங்கன்னா முன் பக்கம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், இப்படி போட்டுங்க. கரெக்டாக ஷோல்டர் வந்து இப்படி எடுத்து வச்சு போட்டுங்க. கரெக்டாக பாருங்கள், இங்கே வைங்க, 6 இன்ச்சு வரும். இங்கே பாருங்கள், இப்படி கரெக்டாக வச்சுங்க, 6 இன்ச்சு வரும். 6 இன்ச்சில் நீங்கள் என்ன பண்ணுங்கள், இங்கே பாருங்கள், இப்படி ஸ்கேலை வச்சுங்க, இப்படி கோடு போடுங்க. போட்டுட்டு பாருங்கள், இப்படியே வந்து மார்க் பண்ணிங்க. இதே வந்து உங்களுக்கு வேறு வேறு நெக்கு வேணாலும் நீங்கள் வேறு நெக்கு எது வேணாலும் வரைஞ்சிக்கலாம். நம்ம ரவுண்டு தான் கேட்டிருக்காங்க, நம்ம வந்து அதே தான் கட் பண்ணுறோம். இங்கே பாருங்கள், அவ்வளோதான். இப்போ வந்து என்ன பண்ண போகிறோன்னு கேட்டிங்கன்னா இது ஒன்று முடிஞ்சுது. இப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா கையோடு இங்கே பாருங்கள், ஃப்ரண்ட்டை வந்து அதாவது பேக் ஃப்ரண்ட்டை எடுத்து வச்சுட்டு பேக்கில் என்ன பண்ணுங்கள், இந்த இடத்துல நம்ம பேக்கில் டாட் போடுறத கையோடு வந்து என்ன பண்ணுங்கள், மார்க் பண்ணிங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு ஈஸியாக இருக்கும், தைக்கும் போது உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். இப்போ நான் எப்படி பண்ணுறேன்னா அதே மாதிரி பண்ணுங்கள். 4 இன்ச்சு, இங்கே ஒரு 4 இன்ச்சு, இதை அப்படியே திருப்பி போட்டு இங்கே பாருங்கள், பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிடும். மார்க் பண்ணிங்க.
இங்கே வரும், இங்கே வருது, மார்க் பண்ணிங்க. அவ்வளோதான். இப்போ வந்து பேக்கு ஃப்ரண்ட்டு ரெண்டும் வந்து ஒன்று ஒரு செட்டுக்கு ரெடி ஆயிடுச்சு. அதெல்லாம் இதே மாதிரி தான் வந்து அந்த நம்ம ரெண்டையும் வந்து கட்டிங் பண்ண போகிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஸ்லீவ்ஸ் வந்து கட் பண்ணணும். இங்கே பாருங்கள், மேலே ஆஃப் இன்ச்சு விட்டு அப்படியே வாங்க. பாருங்கள், கரெக்டாக 9.15 வருது. இதை வந்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஸ்லீவ்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், ஒன்றா போட்டுங்க. இந்த பார்டர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து தனியாக வச்சுக்கலாம். அதனால் வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு என்ன பண்ணிடுங்க, இந்த பார்டரை வந்து வெட்டிடுங்க. இப்படி எடுத்து பாருங்க, இப்படி எடுத்து வச்சுக்கோங்க. பார்டர் அப்புறமா நம்ம தனியாக அட்டாச் பண்ணிக்கலாம். இப்படி பார்த்துங்க, இது வந்து ஆல்ரெடி நம்ம வந்து இந்தாங்க மடிச்சாச்சு. இதையும் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக எடுத்து வச்சுங்க. கரெக்டாக இதெல்லாம் எடுத்து ஒரே ஸ்ட்ரோக்லேயே கையும் வெட்டிடலாம். நெக்ஸ்ட்டு இதையும் பாருங்கள். இதுதான் மெயினாக என்ன பண்ணுங்கள், இங்கே பாருங்கள், உங்களுக்கு வந்து பூ வந்து மாறிடும். அதனால் வந்து என்ன பண்ணுங்கள், நீங்கள் இதை வந்து கரெக்டாக இப்படி பிடிச்சிங்க. அதாவது இப்படி பிடிச்சிங்க, போட்டுங்க. போட்டுட்டு என்ன பண்ணுங்கள், கரெக்டாக அப்படி கட் பண்ணிங்க. இந்த பூ வந்து ஒரே மாதிரி வராமல் போயிடும். அதனால தான் உங்களுக்கு வந்து நான் போட்டு காமிச்சேன். இப்படி போட்டுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இந்த பூவெலாம் ஒரே மாதிரி இருக்குதா அப்படின்னு செக் பண்ணிக்கணும். இந்த பாருங்கள், இது வந்து கரெக்டாக வந்துச்சுங்களா? இந்த பூ வந்து நம்ம கரெக்டாக வச்சுட்டோம். உங்களுக்கு காட்டுறோம் பாருங்கள். இது பார்த்தீங்களா, ஜஸ்ட்டு மிஸ்ஸில் இது ஒன்று மாறிடுச்சு, தெரியுங்களா? இந்த பூ இப்படி வருது, இந்த பூ இப்படி போயிடுது. அதனால் நீங்கள் வந்து மெயினாக வந்து செக் பண்ணிக்கணும். இது வந்து ஆல்ரெடி நான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செக் பண்ணிவிட்டு சொல்கிறேன் நான். இங்கே பாருங்கள், அவ்வளோதான். இதை வந்து என்ன பண்ணுங்கள், திருப்பி இப்படி போடணும், மாறிடும். அதனால தான் உங்களுக்கு வந்து அதெல்லாம் செக் பண்ணிக்கணும்னு சொல்கிறேன். உங்களுக்கு ஒவ்வொரு டைமும் வந்து நீங்கள் செக் பண்ணிட்டீங்கன்னா ஜஸ்ட்டு மிஸ்ஸில் மாறிடும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்லீவ்ஸ் இப்படியும் அப்படியே வந்துடும். அதனால தான் உங்களுக்கு வந்து நான் உங்களுக்கு அப்படியே வச்சு காமிச்சேன், இப்படி தான் வந்துடும், ஜஸ்ட்டு மிஸ்ஸில் மிஸ் ஆகிடும் அப்படிங்கிறதுக்காக தான் உங்களுக்கு நான் வந்து சொன்னேன். நான் வேறு ஒன்றும் இல்லை. இங்கே பாருங்கள், இப்போ நம்ம வந்து பூ எல்லாமே ஒரே மாதிரி போட்டுட்டோம். இங்கே பாருங்கள், அவ்வளோதான். இப்போ வந்து என்ன பண்ண போகிறோம் கேட்டிங்கன்னா, ஸ்லீவ்ஸ் வந்து நம்ம வந்து கட் பண்ணிடலாம்.
இங்கே பாருங்கள், நேராக வந்து ஒரு கோடு போட்டுங்க. ஹாஃப் இன்ச்சு தள்ளி வச்சு கோடு போட்டுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி நம்ம வந்து இந்த ஸ்லீவ்ஸ், அதாவது ஒரிஜினல் இருக்குது பார்த்தீங்களா, இதை எடுத்து வச்சுக்கோங்க. இதை என்ன பண்ணுங்கள், பாருங்க கரெக்டாக இந்த இடத்துக்கிட்ட வந்துருச்சு. இது வந்து கையும் சரி ஒரே மாதிரி கரெக்டாக வந்துடும். இங்கே பாருங்கள், கரெக்டாக எக்ஸாக்டாக அங்கே வந்துருச்சு. கீழே வந்து ஒரு லைட்டாக பத்தலான்ற நீங்கள் ஒரு தள்ளி வச்சுக்கலாம். இங்கே பாருங்கள், இப்படி ஒரு தள்ளி வச்சுக்கிங்கன்னா கரெக்டாக வந்துடும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், இப்படி வந்துருச்சுங்களா. இப்போ நீங்கள் வந்து ஸ்கேலை வச்சுக்கோங்க, லைட்டாக இப்படி தள்ளி வச்சு 1.5 இன்ச்சு கனெக்ட் பண்ணிங்க. இப்படி கரெக்டாக ஒரு கோடு போட்டுங்க. போட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த இடத்துல, அதாவது இங்கே பாருங்கள், இந்த இடத்துல எவ்வளோ இருக்குன்னு பார்த்துங்க. கரெக்டாக 18.75 வருது. அதே 18.75 இங்கே வச்சு கரெக்டாக 3.25 வச்சுங்க. 3.25 இப்படி மார்க் பண்ணிங்க. மார்க் பண்ணிட்டு இங்கேருந்து என்ன பண்ணுங்கள், இங்கே பாருங்கள், அப்படியே கரெக்டாக அப்படி போயிடுங்க. இப்போ வந்து ஆம்கோல் வந்து எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறது உங்கள்கிட்ட ஆல்ரெடி காமிச்சிட்டேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு டைமோடு செக் பண்ணிக்கங்க. இங்கே பாருங்கள், மேலே வந்து ஹாஃப் இன்ச்சு விட்டுறணும். பாருங்கள், 9.25 வருது. சரிங்களா? இந்த 9.25 தான் நம்ம வச்சு கட் பண்ணணும் கரெக்டாக. ஏன்னா 1க்கு 2 டைம் நீங்கள் செக் பண்ணிக்கிறதுனால தப்பு இல்லை. மறந்துட்டிங்கன்னா என்ன பண்ணுறதுக்காக தான் உங்களுக்கு நான் சொன்னேன். நீங்கள் 1க்கு 2 டைம் செக் பண்ணிக்கலாம். இல்லை இந்த மாதிரி வெட்டும் போதோட நீங்கள் வந்து ஸ்லீவ்ஸ் வந்து மார்க் பண்ணிக்கலாம். கரெக்டாக வந்துருச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம அழகாக வெட்டிடலாம். இங்கே பாருங்கள், அவ்வளோதான். இது வந்து 3.25 இன்ச்சு வச்சுங்க. அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஷோல்டரு, அதாவது அக்கிள்கிட்ட உங்களுக்கு வந்து டைட்டு கிடைக்கும். ஏன்னா லூஸ் வந்துடும். அதனால தான் 3.25 இன்ச்சு வைக்க சொல்லியிருக்கிறேன். இங்கே பாருங்கள், அவ்வளோதான். இது வந்து கரெக்டாக இப்படி கரெக்டாக கோட்டு வெளியில் வெட்டிடுங்க. அவ்வளோதான். பார்த்தீங்களா, ஒரே மாதிரி நம்ம வெட்டிட்டோம். இதில் வந்து அந்த பாட்டெல்லாம் நம்ம வந்து அட்டாச் பண்ணிக்கலாம். இது அவங்களுக்கு வந்து பொறுமையாக தான் சொல்லியிருக்கிறேன். நான் இந்நேரம் எப்போ வெட்டி முடிச்சிருப்பேன். கொஞ்சம் பொறுமையாக சொல்லணுங்கிறதுக்காக நான் பொறுமையாக ஹேண்டில் பண்ணிட்டு இருக்கிறேன். அவ்வளோதான். இப்போ இந்த பாட்டிலாம் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து நம்ம வந்து அட்டாச் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபேண்ட் துணி இருக்கும், அதை வந்து நம்ம வந்து அட்டாச் பண்ணிக்கலாம். புரிஞ்சுங்களா? பாருங்கள், இது வந்து இதுக்கு வந்து அட்டாச் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம ஸ்லீவ்ஸும் வெட்டிட்டோம். இப்போ அந்த நெக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா பாருங்கள், நான் அதையும் வந்து வெட்டிடுறேன் உங்களுக்கு கையோட. இங்கே பாருங்கள், இப்படி 6 இன்ச்சு வச்சு நீங்கள் மாடல் வேறு மாற்றிருந்தாலும் மாற்றிக்கிங்க. இங்கே பாருங்கள், நான் இது மார்க் பண்ணாமலே வெட்டிடுவேன். இங்கே பாருங்கள், கட் பண்ண கட் பண்ண உங்களுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிடும். நீங்கள் மார்க் பண்ணே தேவையில்லை, அழகாக வந்து கட் பண்ணிடலாம். அதனால தான் எக்ஸாம்பிள் தான் உங்களுக்கு வந்து நீங்கள் பாருங்கள் எப்படி கட் பண்ணுறதுங்கிறது ஒரு சொல்லி காமிச்சேன். இது உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள்.
பாருங்கள், இந்த இது மட்டும் ஹைட்டு மட்டும் நீங்கள் பார்த்துக்கிட்டு அழகாக கட் பண்ணலாம். ரவுண்ட் நெக்கு எந்த நெக்காக இருந்தாலும் சரி, உங்களுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸு கட்டிங் வந்து வெட்ட வெட்ட உங்களுக்கு வந்து ஈஸியாக எல்லாமே வந்துடும். பாருங்க, ஒரே கோடு தான் போட்டேன். இது பாருங்க, அவ்வளோதான். இப்போ வந்து தைக்கும் போது எல்லாமே கரெக்டாக வந்துடும் உங்களுக்கு, புரிஞ்சுங்களா? இப்போ வந்து நம்ம வந்து இதெல்லாம் வெட்டி முடிச்சிட்டோம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பாட்டம் ஃபேண்ட் வந்து நம்ம வெட்ட போகிறோம். சரிங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா பேண்ட் வந்து பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், பட்டைலா மாடல் தான் கேட்டுருக்குறாங்க. இங்கே பாருங்கள், இது வந்து ஹைட் எவ்வளோ இருக்குங்கிறது ஃபஸ்ட்டு நீங்கள் செக் பண்ணிங்க. இங்கே பாருங்கள், இப்படி வந்து போட்டு கரெக்டாக இருக்குதா அப்படிங்கிறது இங்கே பாருங்கள், கரெக்டாக 39 வருது. 39 இருக்குதா அப்படின்னு செக் பண்ணிங்க. கீழே 6 வருது, 39.5 6.5. சரிங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபேண்ட்டில் இங்கே பாருங்கள், இந்த பூ இதுலேயும் இருக்கும். இது வந்து மாறி மாறி இருக்கனால இது ஒன்றும் பிரச்சனை இல்லை, லெஃப்ட் ரைட்டு பிரச்சனை இல்லை. இதை வந்து நீங்கள் எப்படியே போட்டுருங்க. இப்படியே போட்டு ரெண்டாக மடிச்சுங்க. தாராளமாக துணி இருக்குது. ஒரு சில சைஸ் பெரிய சைஸ்க்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பத்தாமல் போயிடும். இது வந்து இவங்க சின்ன சைஸ்னால தாராளமாக இருக்குது. நல்லா தாராளமாக ஃப்ளீட் வந்து நல்லா வரும். நல்லா ஃபுல் பட்டையில் கேட்டுருக்குறாங்க. நல்லா நல்லா ஃப்ரீயாக லூஸ் வச்சு நல்லா தைக்கலாம். இங்கே பாருங்கள், இதையும் வந்து நீங்கள் ரெண்டாக போட்டுங்க, அதாவது மடிச்சுக்கோங்க. அது வந்து பார்த்திங்கன்னா ஒன்று வந்து மூணுமே மூணு விதமான கம்பெனி, புரியுதுங்களா? மூணுக்கும் வித்தியாசத்தை நீங்களே பார்த்துங்க. அது வந்து கீழே இருக்கிறது ஒரு கம்பெனி, மேலே போடுறது வந்து வேறு ஒரு கம்பெனி, அதாவது வேறு ஒரு கம்பெனி சுடிதார் மெட்டீரியல் சொல்கிறேங்க. சரிங்களா? இங்கே பாருங்கள், அது எவ்வளோ பெருசு வந்தது. இது பாருங்கள், ஒரு சிலர் துணி நான் எடுத்து கொடுத்தேன் கரெக்டாக தான் இருக்குது, கரெக்டாக தான் இருக்குதுன்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு கம்பெனிக்கும் பார்த்தீங்களா எவ்வளோ டிஃப்ரெண்ட் வருதுன்னு. இது வந்து யாரும் சொன்னாலும் நம்ப மாட்டாங்க, நீங்களே பார்த்து தெரிஞ்சுங்க. அது வேறு கம்பெனி, இது வேறு கம்பெனி, மூணுமே மூணு விதமான கம்பெனி. இவர் இந்த இலை வந்து கரெக்டாக வருதான்னு பார்த்துட்டு செக் பண்ணிவிட்டு போட்டுங்க. பார்த்தீங்களா? அப்படி போட்டு என்ன பண்ணுங்கள், இதையும் மேலே போடுங்க. பார்த்தீங்களா? கீழே இருக்கிறது மட்டும்தான் நல்லா தாராளமாக இருக்குது. இப்போ இந்த மாதிரி வந்ததுன்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், அது ஒன்று நல்லா ஃப்ரீயாக எவ்வளோ லூஸ் வருமோ வச்சுருங்க. இது ரெண்டு வந்து நார்மல் லூஸ் வச்சா போதும். இப்போ ஹைட் வந்து 39.5 நமக்கு தேவை. இப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கள், கரெக்டாக வந்து மேலே கனெக்ட் பண்ணிங்க. கனெக்ட் பண்ணி பாருங்கள், 8 இன்ச்சு. சரிங்களா? 8 இன்ச்சு வச்சுங்க. மேலே ஒரு 1/2 இன்ச்சு விட்டுற மாதிரி. சரிங்களா? அதான் 7.5 கரெக்டாக வச்சுங்க. அந்த எட்ஜில் 7.5 வர மாதிரி வச்சுங்க. இங்கே வந்து நமக்கு 39 வேணும். சரிங்களா? இங்கே வந்து ஒரு 1.5 இன்ச்சு பெருசு வச்சுங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா 41, 41 ஒரு கோடு போடுங்க. கோடு போட்டு இங்கே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 6.5 வேணும். சரிங்களா? ஓப்பனு நீங்கள் என்ன பண்ணுங்கள், 7.5 இன்ச்சு வைங்க. ஒரு இன்ச்சு பிடிக்க போயிடும். 7.5 வச்சுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த ரைஸ் இருக்குது பார்த்தீங்களா, இந்த கேப், அதாவது இந்த இடத்துலேருந்து இது வந்து எவ்வளோ இருக்குங்கிறது செக் பண்ணிங்க. ஏன்னா ஒரு சில சின்னது பெருசு வச்சுருவாங்க. அப்போ வச்சிட்டோம்னா அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டைட்டாக வந்துடும், சரி வராமல் போயிடும். அந்த இடத்துல அப்படி மார்க் பண்ணிங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், இது வெரி சிம்பிள் தான். ரெண்டே இடம் தான் மார்க் பண்ணிக்கிறேன். இங்கே ஒன்று அங்கே ஒரு மார்க் பண்ணிட்டேன், அவ்வளோதான். இப்போ நீங்கள் வந்து இது வந்து பாருங்க, இதை கட் பண்ணிங்க. இந்த இடத்துலலாம் மார்க்கே தேவையில்லை. இங்கே பாருங்கள், இப்படியே பண்ணிடுங்க. ஸ்ட்ரைட்டாக உங்களோட பார்வை அங்கே தான் போகணும். இங்கே பாருங்கள், அவ்வளோதான் வச்சுங்களா. இப்போ வந்து இது வந்து எக்ஸ்ட்ராவாக இருக்குதுல்ல, அதனால் வந்து நம்ம என்ன பண்ணுறோம், இங்கே பாருங்கள், அவ்வளோதான், இப்படி வெட்டிடலாம். முடிஞ்சது. இப்போ வந்து இதை நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இந்த இடத்துல வந்து என்ன பண்ணுங்கள், ஒரு மார்க் ஒன்று பண்ணிங்க. இந்த இடத்துல கள்ளி போட்டுங்க. ஏன்னா ஆல்ரெடி வந்து கொஞ்சம் சின்ன நார்மலாக இருக்கிறதுனால இதுக்கு வந்து இந்த இடத்துல ஒரு கள்ளி ஒன்று போட்டிங்கன்னா கொஞ்சம் இந்த இடத்துல ஃப்ரீயாக இருக்கும் உட்கார்றதுக்கு. அதனால் உங்களுக்கு சொல்கிறேன். இது பாருங்க, இது போட்டுங்க. இதுக்கு வந்து என்ன பண்ணுங்க, இங்கே பாருங்க, அப்படியே உங்களுக்கு எல்லாமே காட்டுறேன். லைட்டாக அப்படி வெட்டிக்கிங்க, அவ்வளோதான். இது கல்லியும் தேவையில்ல, எதுவும் தேவையில்ல. நீங்கள் அப்படியே பிடிச்சி தைச்சிக்கலாம். இது ரெண்டுக்கு மட்டும் நீங்கள் கள்ளி போட்டுங்க. ஏன்னா துணி பத்தலை அப்படின்னா நீங்கள் இது வந்து தெரிஞ்சுக்கலாங்கிறதுக்காக தான் இது ஒரு ஐடியாவில் பண்ணியிருக்குது. புரிஞ்சுங்களா? இப்போ வந்து முடிஞ்சுது. இப்போ வந்து அந்த பாக்ஸ் வந்து நம்ம வந்து எப்படி கட் பண்ணுறதுங்கிறது பார்க்க போகிறோம். பாருங்கள், இந்த பாக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இது எவ்வளோ இருக்குது ஹைட்டுங்கிறது பார்த்துங்க. ஹைட்டு வந்து எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். கரெக்டாக 9 இன்ச்சு வந்துருச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து தேவையானது பாக்ஸோட அகலம் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துங்க. இப்போ எடுத்து நல்லா போட்டுங்க. இங்கே பாருங்கள், 25 இருக்குது. சரிங்களா? இப்போ 25னா நமக்கு வந்து எவ்வளோ வேணும்னா இந்த இடத்துல 12.5 வேணும். சரிங்களா? 13.5 இன்ச்சு வச்சு மார்க் பண்ணிங்க. இங்கே பாருங்கள், ஏற்கனவே நம்ம கட் பண்ணி வந்தீங்களா, அதுக்கு நேரம் அப்படி கட் பண்ணிங்க.
அவ்வளோதான். இப்போ பாருங்கள், 3 பாக்ஸுக்கு உண்டானது நம்ம கட் பண்ணிட்டோம். ஒரே ஸ்ட்ரோக்கில் எல்லாம் பாருங்கள், மூணுமே நம்ம கட் பண்ணிட்டோம். இது கொஞ்சம் முன்ன பின்ன இருந்ததுன்னா நீங்கள் வந்து லைட்டாக வந்து கட் பண்ணிங்க. அவ்வளோதான், முடிஞ்சுங்களா? கட் பண்ணிட்டோம், அவ்வளோதான் முடிஞ்சுது. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து நாடாக்கு வந்து நம்ம வந்து இதில் வந்து கட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது இப்படி தான் கட் பண்ணணும்னா ஈஸியாக கட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் கேட்கலாம். இன்னும் நல்ல வீடியோலாம் பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.